Sleeping ரொம்ப முக்கியம், தூக்கம் ரொம்ப முக்கியம். தூக்கம் என்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி சரி தூக்கம் தானே அது வருது வராமல் போட்டு இது என்ன அப்படின்றது கிடையாது. தூக்கத்தினால நிறைய பேர் வாழ்க்கையே மாறி சின்ன பின்னமாக போனதும் உண்டு. இந்த இந்த சைக்கோ பார்த்தா மாறுறது இந்த மாதிரி எல்லாம் ஆகுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாமல் அலையிறனால தான். ஸோ தூக்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் மாத்திரை போட்டுட்டு அதாவது ஸ்லீப்பிங் பில்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தூங்கினாலும் சரி, அது உங்களோட பிலீஃப் சிஸ்டம். நான் இப்போவே சொல்லிடுறேன், இப்போவும் சொல்கிறேன், இது எல்லாமே ஒரு பிலீஃப் சிஸ்டம்னால தான் வந்துட்டு நீங்கள் போட்டுட்ருக்கீங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுவார் அந்த மாத்திரையை போட்டால் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா அது உங்களோட நம்பிக்கை. உங்கள் நம்பிக்கையை வச்சு தான் இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அதை தான் சொல்கிறோம், break the pattern, break the pattern. Okay, இப்போ சில பேருக்கு வந்து யாராவது இல்லை அப்படின்னா தூக்கம் வராது. I mean if we lost some, நம்ம ஒரு க்ளோஸ் டு ஒன்ஸ் வந்து நம்ம யாராவது இழந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கம் வராது. பிரேக்கப் ஆனால் தூக்கம் வராது. செமஸ்டரில் ஒழுங்காக மார்க் எடுக்கலைன்னா தூக்கம் வராது. I know guys, செமஸ்டரில் மார்க் எடுத்தா என்ன எடுக்கலைன்னா என்ன, நான் நல்லா தான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ அப்படி தான் இருக்கும் ராஜா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா தெரியும், பல பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ வந்து தூக்கம் போயிடும் ஒரு கட்டத்துக்கு மேலே. இல்லை யாருக்காவது வேலை போயிருக்கலாம், தூக்கம் வராது. ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நீங்கள் எதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ it is highly depend on the third dimension material. இந்த பொருளை சார்ந்தே தான் இருக்கும். பேர், புகழ், ஆளாக இருந்தாலுமே அது ஒரு three D being, it's a human being, அவ்வளோதான். இந்த தேர்ட் டிமென்ஷனில் ஒரு பீயிங். அவங்க இப்போ இல்லைனாலும் அவங்க வேறு ஸ்டேட் ஆஃப் டைமென்ஷனில் வேறு ஏதாவது டைமென்ஷனில் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க இல்லை அப்படின்றது உங்களுக்கு, அதாவது இங்கே தான் இல்லை, பட் they are தேர். அதனால் நீங்கள் என்ன நினைக்கலாம்னா, அப்போ உடனே அப்போ இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த காடை வந்து வளர்த்துக்கிட்டே இப்படியே வந்து போகக்கூடாது, பட்டம் விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. காடை கட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், காடை கட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுக்கு இப்படி நடந்திருக்குன்றது இன்றைக்கி தெரியாது, மேபி லேட்டர் உங்களுக்கு கொஞ்சம் வருஷம் கழித்து தெரிய வரலாம். ஸோ என்றைக்குமே இங்கே வச்சுக்கிட்டு இப்படியே நான் நூல் விட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்றது முட்டாள்தனம். எதுக்கு இப்படி வந்து ஆஸ் பர் the karmic டெபாசிட்டோ இல்லை ஆஸ் பர் the universe பிளானோ what ever, உங்கள் சோல் கான்ட்ராக்ட் என்னவோ எதுக்கு நடந்திருக்குன்றது தெரியாமல் நீங்களும் போய் திருப்பி திருப்பி அந்த ஃப்ரீ வில்ல பேஸ் பண்ணிவிட்டு ஒரு கார்டை நீங்களே வளர்த்துட்டு இருக்கக்கூடாது. அவங்க உங்களை மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது உண்மையான ஒரு விஷயம். Whoever it could be, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கிற ஒரு அப்பாவாக இருக்கலாம், இல்லை யாராக வேணாலும் இருக்கலாம், உங்கள் ஒய்ஃப் இல்லாமல் போயிருக்கலாம், whoever it could be. நீங்கள் உட்காந்து திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இப்படியே விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா they will start to manipulate you because they have entered this third dimension. நீங்கள் இந்த தேர்ட் டிமென்ஷனுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கீங்க.
You are locked in some emotional trap. அதை அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்கிறேன். இதனாலே பல பேருக்கு வந்து இந்த தூக்கம் இல்லாததெல்லாம் போயிடும். பல பேர் பிரச்சனையை வந்து பணத்தினாலையும் வந்து தூக்கம் இல்லாமல் போயிடும். இதுக்கெல்லாம் மாபெரும் ரீசன் என்னன்னா டெக்னாலஜின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எனக்கு தூக்கம் வரல, நான் வந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இல்லைன்னா கேம் விளையாடுவேன் புதுசாக, இல்லை எங்கிட்டாவது போய் சேட்டிங் பண்ணிகிட்டு இருப்பேன், இல்லை எதையோ ஒன்று பண்ணுறீங்க. எல்லாமே வந்து ஒரு டிஜிட்டலாகவே இல்லை. Can't you see that everything is being digitalised? உங்களை ஏன் அந்த ரியாலிட்டிலேருந்து கட் பண்ணுறாங்க? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வை? முன்னாடிலாம் சீக்கிரமாக தூங்குவாங்க, ஏழு மணிக்கெலாம் சாப்பிடுவாங்க, ஒம்பது மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. இப்படிலாம் அப்படி இல்லை, இல்லவே இல்லை. நைட் அவுட்டுன்றான், அங்கே போகலாம் இங்கே போகலாம், என்னென்னமோ. Why they want you to sit in this matrix? ஏங்க இப்போ ஆள் இல்லையா அப்படின்னா, ஆமாம் ஆள் இல்லை. நிறைய பேர் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணால் தெரியாலையா? நீங்கள் யூஸ் பண்ணுற அதே platform, social platform, for example யூடியூபே எடுத்துக்கோங்க. எதுக்கு இத்தனை பேர் எப்படி கிளம்பி வராங்க? பொழுது போலையா? நோ, இதுதான் உண்மை. People are waking up. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெக்னாலஜிக்குள்ளேயே போயிட்டு இருக்கீங்க. And that's a trap. That's the trap அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய கொண்டு வருவாங்க உங்களுக்கு. ஆல்ரெடி நிறைய நானும் கேள்விப்படுறேன். ஸோ இந்த மாதிரிலாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் கன்ஃபார்மாக வரப்போகிறது கிடையவே கிடையாது. நீ ரெண்டு மூணு மாத்திரை போட்டாலும் கன்ஃபார்மாக வராது. சில பேர் சொல்லலாம், இல்லை நான் வந்து கொஞ்சம் வயசு அதிகம், நான் எங்கம்மா இந்த டெக்னாலஜி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் சீரியல் பார்க்குறது இல்லை, படம் பார்க்குறது இல்லை, என்னது படம் பார்க்குறதா? அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு அப்படியே அந்த அந்த ஃப்ளிக்ஸா அந்த ஃப்ளிக்ஸ் நெட்டெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு இப்படி தூங்குறீங்களே, நீங்கள் காலையில் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்களா? உங்கள் சப்கான்ஷியஸாக என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ நீங்கள் அதுவாக தான் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் விரிவாக அப்படியே வரும். அதுதான் உங்களுக்கு அப்படியே அந்த கனவுல அப்படியே வரும். அது எப்படிங்க நீங்கள் ஒரு படத்தை பார்க்குறீங்க, அது மாதிரி பயமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு கனவு எப்படி இது ஜென்ரேட் ஆகுது? ஹவு? நீங்கள் எவ்வளோதான் இதாக இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் தனியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கனவும் அதே மாதிரியே தான் வரும். Have you ever noticed? அந்த பேட்டர்ன் அப்படியே தான் வரும். ஹவு? அதுக்கு தான் சொல்கிறது, ஒன் ஹவர் முன்னாடியே வந்து டெக்னாலஜி தூக்கி போட்டுடணும். நம்ம அந்தளவுக்கு தான் இருக்கோம். டெக்னாலஜி நம்மளும் இப்படி இருக்கோம். ஏற்கனவே மைண்டும் நம்மளையும் பிரிங்க அப்படின்னா இந்த டெக்னாலஜியும் உங்களையும் பிரிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் மைண்டையும் அதையும் பிரியன்னா இது வந்து டபுள் ஒர்க்காக இருக்குன்னு எனக்கு புரியல. அப்போ நம்ம எவ்வளோ வந்து வேலை செய்யணும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ ஒன் ஹவர் முன்னாடியே வைண்ட் அப் பண்ணுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா, I mean which means honey, அதாவது தேன் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம் பிஃபோர் பெட். நான் சொல்கிறது ஒரு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் பல்லு பத்திரம். நான் வந்து ஹனியை சாப்பிட சொல்கிறேன், தூக்கம் நல்லா வரும் அப்படின்றதுக்கு ஹனியை நல்லா ஸ்பூனில் அப்படியே போட்டுட்டு நீங்கள் அப்படியே படுத்தீங்கன்னா கொஞ்ச நாள் பூச்சி பல் வந்துடும்.
ஸோ மவுத் வாஷ் வந்துட்டு நீங்கள் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் வந்து இல்லை ப்ரஷ் பண்ணுறதுனா ப்ரஷ் பண்ணிடுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா தேனை சாப்பிட்டுட்டு படுக்கிறீங்கன்னா ஃபார் ஷியோர் அது வந்து பூச்சிப்பல்லுக்கு வரும். அதனால தான் இப்போவே உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி கொடுத்துட்றேன். அப்புறம் என்கிட்ட வந்து பூச்சிப்பல் வந்துருச்சு தெரியுமா உன்னால் அப்படின்னு சொல்லக்கூடாது. தூக்கம் வந்துச்சு ஆனால் பூச்சிப்பல் வந்துச்சு கன்ஃபார்மாக அப்படின்னு. ஸோ நீங்கள் அது அதையும் கொஞ்சம் மவுத் வாஷ் பண்ணிவிட்டு இல்லை ப்ரஷ் பண்ணிவிட்டு படுங்க. பட் தேன் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஹெல்ப் பண்ணும். இயற்கையாக நம்ம கொஞ்சம் போவோமே, எதுக்கு தான் அந்த செயற்கையாக? அப்புறம் இந்த இன்னும் ஒரு சில பேர் ஒரு கேட்டகரி, இந்த பேர் என்ன, அந்த வாட்சை கட்டிட்டு படுக்கிறது. அது என்னமோ வாட்சாமி, அது டெக்னாலஜி வாட்சாமி, எனக்கெல்லாம் தெரியலைங்க. பட் பார்த்துருக்கேன், பீப்புள் are வேற இல்லை, நம்மளும் பார்க்குறோம்ல, ஏதோ அதுதான் எல்லாமே ட்ராக் பண்ணுதாமே. சூப்பர், உங்களுக்கு ஃபுல்லாக ட்ராக் பண்ணுது அப்படின்றது உங்களுக்கு உணரவே இல்லை பாருங்க. ஆஹா, உங்களுக்கு நல்லா ஃபேன்சியாக கொடுத்தா உடனே வாங்கி மாட்டிக்கிறது, அது ஃப்ளெக்ஸிங் வேறு எல்லா இடத்துலையும், ஏய் நான் அதை வச்சுருக்கேன் அதை வச்சுருக்கேன்னு. அதெல்லாம் தூக்கி தயவு செஞ்சு வெளியில் போடுங்க. டே டைம்லேயே போட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் பார்க்குறேன், ஓ ஏதோ ஒரு ஆடுன்னு நினைக்கிறேன், ஃபுல் டைம் அதை நான் போட்டிருக்கேன், என்னை பற்றி அப்படி தெரியும் அப்படின்னு. உன்னை பற்றி எதுக்குப்பா இன்னொரு ஒரு டெக்னாலஜிக்கு தெரியணும், உன்னை பற்றி உனக்கே தெரியல. ஸோ இதெல்லாம் போட்டுலாம் படுக்காதீங்க. ஃபோனை தூக்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு முன்னாடி சொன்னேன். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல, இல்லை அப்படியே போயிட்டீங்களான்னு தெரியல லூப்பில். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், ஏர்பிளேன் மோட்லையாவது போடுங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுங்கள். அந்த ரேடியேஷனுக்குள்ளேயே உட்காந்து சுற்றிக்கிட்டு தூங்குனீங்கன்னா தூக்கம் வராது. என்னம்மா சொல்கிற? ஏம்மா எங்கள் வீட்டில் வைஃபை இருக்குது, அது எப்படி என்னால் முடியும்? ஆஃப் பண்ணுங்க, முடிஞ்சால் ஆஃப் பண்ணுங்க. இல்லை வேறு மாதிரி ஏதாவது இருந்தால் நான் என்ன சொல்கிறது? நீங்கள் உங்களுக்கு புரியுதா? ரேடியேஷனுக்குள்ளேயே சுற்றுறீங்க. ஒரு படம்லாம் கூட எடுத்தாங்க, அதெல்லாம் என்ன மறந்து போயிடுச்சு அவங்களுக்கு? ஏதோ படம் மாதிரி காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் உண்மைங்க. ரேடியேஷனுக்குள்ளே தூங்குனீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் சரியாக வராது. ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப் பேட்டர்னாகவே இருக்கும். ஒரு ஒரு ரீஜென்ரேஷன் மாதிரியே இருக்காது. எல்லா செல்ஸுமே மங்கி போயிட்டே இருக்கும். முதல்ல வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது நல்லதை நினைங்க. இல்லை நினைக்காதீங்க, நினைக்காம இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று வந்துட்டே தாங்க இருக்குது தாட்ஸ்லாம் அப்படின்னா ஃபில்டர் பண்ணுங்க. அந்த மீ டைமை கொண்டு வாங்க. ஃபேமிலி டைம் இருக்கட்டும், ஓகே நீங்கள் பேசுங்க, ஆல் that fine. இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குன்னு இது பேர் செல்ஃபிஷ் இல்லை, உங்களை தயவுசெய்து உங்களை பார்த்துக்கோங்க. உங்களை பார்த்துக்கிட்டாதான் உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்க முடியும், இல்லை ஒரு பத்து பேரை பார்க்க முடியும், யாரை வேணாலும் பார்க்க முடியும். நீங்கள் உங்களையே பார்க்க மாட்டேங்கிறீங்களே. ஸோ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது என்னென்ன நினைக்கணுமோ அதை மட்டும் நினைக்கணும். சோகமாக இருக்கக்கூடாது. சோகமான செம்ம கடுப்பாயிருவேன். சோகமாக இருக்கிறது பேர் நினைக்கிறது இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் உண்மை நினைக்கிறனால தான் இப்படி எல்லாம் வருது. Maybe you might have lost a person who's close to you. இப்போ இல்லை அப்படின்றது உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா அதை கொண்டு வந்து நினைக்கக்கூடாது. நீங்கள் திருப்பி திருப்பி காடை நூலை விட்டுக்கிட்டே இருக்கீங்க தவிர காடை கட் பண்ணலன்றது அர்த்தம்.
ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ பஞ்சாயத்தா அப்படின்னு கேட்காதீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி தூக்கம் ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க. உங்களை தூக்கத்தில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஆனால் இதான் உண்மை. They are manipulating you through dreams, everything. அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆனால் எதுவுமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது வீடு, காரு, ஃபேமிலி, இவ்வளோதான். அப்படி இல்லை, அதை தாண்டி நிறையா இருக்குது. நம்ம பார்க்குறது, நம்ம கேள்விப்பட்டது, இந்த யூனிவர்ஸோட அந்த கேலக்ஸி பிக்சர் அது இதுன்னு ஏதாவது சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. We are just seeing point nought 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 one percent of the total spectrum. ம் ஆமாம், நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, அங்கே என்ன நடக்குது ஒன்றுமே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம தூக்கத்தை வச்சு அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க. Be careful. சரி, இதில் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இல்லை நான் நல்லபடியாக இருக்கணும், நான் மார்க் வாங்கணும், லைக் ஏதாவது இருக்கும்ல ஆசைகள், அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, even if you want to change your life, even ஒரு சோகத்துலேருந்து நல்லபடியாக போகணும்னா அந்த அரை மணி நேரம் வந்து ரொம்ப குரூஷியலான பீரியட். எப்படி தூக்கத்துலேருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம சொல்லியிருப்போம், அந்த அரை மணி நேரம் ரொம்ப முடிஞ்சால் ஒரு ஒன் ஹவர் கூட வந்து நீங்கள் அப்படியே காமாக அப்படியே அதே ஸ்டேட்லேயே இருந்தீங்கன்னா, அந்த ஃப்ரீக்வன்சியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது ஒரு ரியாலிட்டி தானே ட்ரீம். ஸோ அந்த ட்ரீம்லேருந்து நீங்கள் வரும்போது அப்படியே படார்னு எந்திரிச்சிடக்கூடாது. அப்படி படார்னு எந்திரிச்சிங்கன்னா அவ்வளோதான், அப்படியே உலட்டிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாக. நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஸ்லோவாக ரிலாக்ஸாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து எந்திரிக்கும் போது எல்லாம் கரெக்டாக போகும். நீங்கள் உங்களை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களை அசைக்கவே முடியாது. லைக்வைஸ் பிஃபோர் தூக்கம் ஆல்சோ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மாதிரி ஸ்டெடியாக இருக்க பழகுங்க. ரொம்ப தாட்ஸ் எல்லாம் வரும், அவங்க கூட இருந்தோமே அப்படின்னு கட் டவுன். நீங்கள் பேசாமல் இருங்க முதல்ல. எல்லா போகிற வர தாட்ஸ் எல்லாத்துக்குமே அட்ரஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பேசாமல் பேசாமல் இருங்க, அது அப்படியே போயிடும். அது இன்னும் இன்புட்டை கொடுக்கும். அது எப்படி இருந்துச்சு தெரியுமா, ச்சே அவங்க இங்கே உட்காந்துருந்தாங்க, உங்ககிட்ட பேசுனாங்க அப்படின்னு. நீங்கள் எதுவுமே கண்டுக்காதீங்கன்ற, கண்டுக்காதீங்க, பிரிங்க. Your mind is not you. நீங்கள் உங்கள் தாட்ஸே இல்லை. நீங்கள் ஒரு ஹோல் கம்ப்ளீட் ஃபார்ம். நீங்கள் ஒரு இன்ஃபினைட், your potential, உங்களோட உண்மையான பொட்டென்ஷியலே உங்களுக்கு தெரில. உங்களை மட்டி மட்டி இப்படியே வச்சுருக்காங்க. That's not you. Full கம்ப்ளீட்டுன்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறேன். யூனிவர்ஸுக்கு எதுக்குங்க ஒரு பார்ட்னர் கேட்கும்? இல்லை நான் கேட்குறேன், யூனிவர்ஸு எதுக்கு இன்னொரு ஆளை டிபெண்ட் பண்ணுமா? யோசிச்சு பாருங்க. இல்லை, அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு we are in the form of gods and goddesses, but we forgot who really we are. That's the game. நம்ம மறந்து திருப்பி எந்திரிக்கிறது தான் அந்த கேம்.
அதை தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டே இருக்கோம், எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு. போட்டு புலம்பாதீங்க புலம்பாதீங்க. புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. Take your time. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்கிறது என்னென்னா வீடை மாற்றிடுங்க. ஒருவேளை யாராவது வந்து இருந்து நம்ம கூட அவங்க இப்போ இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் யாராவது இருந்தீங்கன்னா, இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் இருக்கலாம், இல்லை ஏதோ இப்போது பிரேக்கப்பில் இருக்கலாம், லைக் இப்போ ஏதோ ஒன்றுனா தயவுசெய்து இந்த இடத்த வந்து மாற்றிடுங்க. இடம் வந்து ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னம்மா இது ஒரு வீடு தானம்மா அது அப்படி அப்படிலாம் இல்லை. எல்லாமே ஒரு வைப்ரேஷனல் கிரிட்டுக்குள்ளே, நம்மளே ஒரு எலக்ட்ரிக்கல் கிரிட்டுக்குள்ளே தாங்க இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? எல்லாமே சிக்னல் எப்படி இந்த ஆண்டனா வழியே வருது, அதெல்லாம் எப்படி வருது? இங்கே எல்லாமே அப்போ ஒரே மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அப்படி உங்களுக்கு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா வீடை மாற்றிடுங்க, இடத்த மாற்றுங்க, ஏதாவது அவங்க யூஸ் பண்ண பொருள் இருந்தால் மாற்றுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க ப்ளீஸ். அந்த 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 யூ அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தான் அதை ஸ்டாப் பண்ணுறீங்க. நல்லபடியாக தூக்கம் வரும், நீங்கள் தான் அதை ஸ்டாப் பண்ணுறீங்க. ஐயோ இது அந்த பொருளாச்சே, அவங்க இருந்த இடமாச்சே, இங்கே எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்கிறேன். நீங்களே உண்மை இல்லை, நானே உண்மை இல்லை, அப்புறம் என்னது அந்த பொருள் மட்டும் உண்மை? You are the one who is stopping. நீங்கள் மெமரியை ஸ்டோர் பண்ணிகிட்டே போகிறீங்க, இது மாபெரும் ட்ராப் ஆயிரும். உங்கள் பேட்டரி எத்தனை நாளுன்னு தெரியாது, என் பேட்டரி எத்தனை நாளுன்னு எனக்கு தெரியாது, நோபடி நோஸ். ஆனால் எல்லாரும் ஒரு எக்ஸ்பைரி டேட்டோட போட்டு தான் அனுப்பி நம்ம இங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அது அதை நோக்கி பயணிக்கிறத விட்டுட்டு நீங்கள் ப்ரெசென்ட்லேயே இருக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பாட்டுக்கு இப்படியா ட்ரிஃப்ட் ஆகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கடன் பிரச்சனைனாலும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் படுங்க. எங்கேருந்து வேணாலும் சொல்யூஷன்ஸ் வரும், யாரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் உங்கள் ஸ்கிரிப்டை நீங்களாவே இன்னாரு இப்படி வந்து இந்த பஸ்ஸில் ஏறி தான் நம்மளுக்கு ஃபோன் வழியாக தான் கொடுக்கணும்னு why you are writing your script? நம்ம ஒழுங்காகவே எழுத மாட்டோம். அதனால தான் நான் சொல்வேன் அந்த அஃபர்மேஷன்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து அது உடன்பாடு இல்லை அப்படின்றது அதுதான். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தானே, நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு ஊருக்கு நாலு வழியாக தான் இருக்கும். ஆனால் அதே அவங்க கேம் விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாலு லட்சம் வழியாக இருக்கும். எது நாலு லட்சம் வழியான்னு? ஆமாம், அதான் உண்மை. நம்மளுக்கு தெரிஞ்சது நாலு வழி தான், பட் அவங்களுக்கு வேற மாதிரி. They are infinite, நம்மளும் இன்ஃபினைட் தான். அதை தட்டி கொஞ்சம் தூசி தட்டி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் யாருன்றது உங்களுக்கு புரியும். நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த பூமிக்குள்ளே வரும்போது எதையுமே கொண்டும் வரல, எடுத்துட்டும் வரல, இல்லை யாரோட பேரப் பண்ணிட்டுலாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. So likewise when you end this life, இந்த ஃபிசிக்கல் ஃபார்மை விட்டு வெளில போகும்போது எதையுமே கொண்டு போக முடியாது. The one who left you also in now you are staying here doesn't mean that you are going to end this life. அப்படிலாம் இல்லை இல்லை. தென் அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில் என்ன ப்ரெசண்ட்டில் இருக்கோ அதுக்கு உண்டானதை பாருங்கள். எப்போ பார்த்தாலும் சொசைட்டி சொல்கிறதே கேட்டுக்கிட்டே அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மேட்ரிக்ஸ்லேயே நீங்கள் வந்து இங்கேயே இருக்க வேண்டியது தான். இந்த லூப்லேயே தான் திருப்பி திருப்பி அனுப்பிச்சி விட்டு இங்கேயே உட்காந்துருக்க வேண்டியது தான். ஸ்லீப்பிங் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியம். They are manipulating you through dreams. இது புரிஞ்சுக்கோங்க.
காலம் ஃபுல்லாக ஸ்லீப்பிங் பில்ஸை போட்டுக்கிட்டே அப்படியே தூங்குறீங்க அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது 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 இன்னொரு ட்ராப்பில் கொண்டு போய் விட்டுரும். எப்பயுமே கொஞ்சம் இயற்கையாக இருங்க. இன்னமும் எனக்கு தூக்கம் சரியாக வரல அப்படின்னா நம்ம எப்பயும் சொல்கிறது தான், ஹீலர் நோக்கி யாருக்கும் காசு கொடுத்துலாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. சன்னில் போய் உங்கள் பாடியை எக்ஸ்போஸ் பண்ணுங்க, உங்களுக்கு தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரலன்னா என்னை வந்து கேளுங்க, என்னை வந்து கேளுங்க, ஏம்மா எனக்கு தூக்கமே வரல, நீ ஏதோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. நிஜமாவே உங்களுக்கு தூக்கம் வரும். ஒரு அரை மணி நேரம் அந்த அந்த வெயிலெல்லாம் காலையில் எந்திரிச்சு அப்படி நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டே அந்த எண்ட் ஆகும்போது உங்களுக்கு அற்புதமாக தூக்கம் வரும். நேச்சரோட ஒன்றா இருந்தால் தான் அந்த நேச்சுரலாக உங்களுக்கு தூக்கம் வரும். நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக உட்காந்துக்கிட்டு எதையோ ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக மாத்திரையும் போட்டுக்கிட்டு இல்லை நீங்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டு ஸ்வைப் பண்ணிக்கிட்டு தான் தூங்கணும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இங்கிட்டு வாங்கன்னா வரமாட்டுறீங்க, நீங்கள் அங்கேயே இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஸோ அசென்ஷன் நோக்கி பயணிங்க. அசென்ஷன் பண்ணும் போது கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் கன்ஃபார்மாக இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் அஞ்சு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அப்படித்தான் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க லைஃப்பையும் வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இதெல்லாம் சரியாயிரும், நோ ப்ராப்ளம். நீங்கள் உங்களை ஒரு ஒரு நாளும் அசென்ஷன் நோக்கி பயணிக்கணும். ஒரு ஒரு நாளும் கணக்கு பண்ணுங்க, என்னதான் அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸில் என்னதான் நம்ம பண்ணோம், ஒரு நாள் ஃபாலோ பண்ணோமா அப்படின்றத டிக் பண்ணுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. காலம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு தான் இங்கே கம்மியாக இருக்குது. You can not imagine, you can not predict, அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. Number one is the meditation. கண்டிப்பாக தியானம் பண்ணி தான் ஆகணும், நோ எக்ஸ்கியூஸ். நம்பர் டூ கருணை, கம்பேஷன். ஒரு எறும்புக்காவது ஹெல்ப் பண்ணுங்க please. Number three power of staying in the present. ப்ரெசென்ட்ல இல்லைன்னா இடியாப்ப சிக்கல் கன்ஃபார்ம், உங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம் அப்படின்றது நீங்களே எழுதிக்கலாம். Number four is the power of surrender. எது நடந்தாலும் அந்த புரிதலோட அந்த அக்செப்டன்சியில் சரண்டர் பண்ணி விட்டுறணும். சரண்டர் பண்ணுங்க. தூக்கமே வரலனாலும் சரணாகதியில் இருக்கவங்களுக்கு இந்த இந்த வீடியோவே தேவை கிடையாது. அவர் எதுக்கோ பண்ணுறாரு அப்படின்னா அவர் அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். And number five is the power of gratitude. நன்றி சொல்லுங்கள். தூக்கம் வரலனாலும் நன்றி சொல்லுங்கள், கன்ஃபார்மாக உங்களுக்கு தூக்கம் வரும். எனக்கு லாஜிக்கே இல்லையே நீ பேசுறதே அப்படின்னு. உண்மை எல்லாமே ஒரு டெஸ்ட்டு தான். உன் தூக்கம் வரலன்னா நீ என்னை சரண்டர் பண்ணுறியா இல்லை நீ அதை ட்ரை பண்ணுறியா அப்படின்றது தான். அதனால தான் உங்களை நேச்சரை சார்ந்து போங்கன்னு சொல்கிறேன். நேச்சர் வேற, இயற்கை வேற, கடவுள் வேற அப்படிலாம் நம்ம பிரித்து பார்க்க முடியாது இல்லையா? ஏன்னா சில குரூப் வந்து நேச்சரை வணங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சூரிய பகவானை வணங்கிக்கிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நேச்சரும் காடும் வேற வேற கிடையாது, நம்மளும் காடும் வேற வேற கிடையாது. பட் we forgot, நம்ம யாருன்றதை ஃபர்காட், அதான் பிரச்சனை. So sending you all love and light. சீக்கிரமாக அசென்ஷன் நோக்கி பயணிங்க. ஏதாவது ஒரு பாயிண்டாவது செக்லிஸ்ட்டில் டிக் அடிக்க முடியுதா அப்படின்றத மீ டைமில் செக் பண்ணுங்கள். ஃபாலோ your me time, விட்டுறவே கூடாது இந்த பிஸி ஸ்கெடியூலில். நமோ ஹிமாலயா.